தானே தர்காவுக்கு ஜியாரத்துக்கு பண்ற பேசே வரும். தர்காவை பினிஷ் பண்ணிட்டோம்னா அப்புறம் ஏன் தர்காவுக்கு ஜியாரத்து பண்ற அடுத்த நாளைக்கு நீங்க போறீங்க? தர்காவை இருந்தா தானே தர்காவை ஜியாரத்து பண்ணலாம். இப்ப தர்கா கூடாது என்பது தெல்ல தெளிவாக Hadhees ல இருக்குன்னு சொன்னா இருந்தா ஒத்துக்கிறோன்னு, இல்ல நீங்க 13 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி வேற விஷயத்தை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னு சொன்னா எடுத்து அடுக்கடுக்கு அள்ளி போட வேண்டியதான Bayan பண்ணிட்டு இருக்கிறீங்க. தேவையில்லாத விஷயங்களை சொல்றீங்க. தர்ஜுமாவோட என்ன இருக்கு தெரியுமாங்கிறீங்க, அதான் தலைப்பு. தர்ஜுமாவை பத்தி விவாதிக்க வர்றாங்க வாங்க, நீங்க வச்சிருக்கிற அம்புட்டு தர்ஜுமாவையும் கொண்டு வாங்க, ஏன் தர்ஜுமாவையும் கொண்டு வர்றேன் விவாதிக்குவோமா? புட்டு புட்டு வைக்குவோமா? நீங்க தர்ஜுமாவில என்னெல்லாம் பண்ணிருக்கிறீங்க, நீங்கள் அங்கீகரித்திருக்கிற எந்த தர்ஜுமாவையாவது குறிப்பிடுங்கள். அந்த தர்ஜுமாவை இந்த தர்ஜுமாவை வச்சு பேசுவோமா? அதான் தலைப்பு. எதுக்கு நாங்கள் விவாதிக்க தயார்? ஏற்றுக்கொண்ட தலைப்புல விவாதிக்கணும். இங்க வந்து என்ன தலைப்பு? தர்கா கட்டலாமா கூடாதான்னு தலைப்பை வச்சுக்கிட்டு இவர் தர்ஜுமாவை பாத்தீங்களா? அடுத்து என்ன சொல்றாங்க? தசீர் மாதிரி புகாரி Hadhees ஐ நீங்க எடுத்து வைக்கலாமோ? அதுக்கு என்ன காரணமா? புகாரில் உள்ள சில Hadhees கள் வந்து தவறானதுன்னு நான் எழுதிக்கிறேன். இதுல முட்டை அது சொல்லுவாங்கல்ல, முட்டை தான் கொட்டையில விழுந்தான் அப்படி எழுதல, காரண காரியங்களோடு எழுதியிருக்கிறேன். முஸ்லீம்ல உள்ள Hadhees கள் வந்து அந்த Quran உக்கு மாற்றமா இருக்குன்னு எழுதியிருக்கிறேன். நீ சரி என்று சொன்னீங்கனால், நீங்கள் சரி என்று சொன்னால் அதை நடைமுறைப்படுத்த தயாரான்னு நான் கேட்டிருக்கிறேன். உதாரணத்துக்கு எழுதுன ஒண்ணு சொல்லுகிறேன். சாலிம் அவர்கள் அவங்க வீட்டுல வந்து அந்த சாலிம் சொல்லுவாங்க, ஒரு சஹாபியுடைய மனைவியுடைய வீட்டுக்கு ஒரு சாலிம் வீட்டுக்கு போய் வர இருப்பார். முஸ்லீம்ல வரக்கூடிய Hadhees அதில் நான் குறிப்பிட்டிருக்கேன் தர்ஜுமாவுல. அப்ப அவர் பெரிய பலகமா எவ்வளவு ஒரு ரிஜால். அந்த சாலிம் எப்படிப்பட்ட வயசுக்கு வந்துட்டாருன்னு கேட்டா, ஒரு ஆண்கள், ஆண் என்று சொல்வோம்ல, பெரிய ஒரு இளைஞன், இளைஞன் என்ற பருவத்தை அவர் அடைந்து விட்டார். அடைஞ்சவர் அந்த சஹாபியுடைய வீட்டுக்கு போக வர இருக்கிறார் பாருங்க. அந்த சஹாபிக்கு கோபமா இருக்குது, நம்ம பொண்டாட்டி இருக்கிற வீட்டுல இவர் தனியா வந்துட்டு போறாரு, இவர் யாரு சாலிமு, இவர் எப்படி நம்ம மனைவி இருக்கிற வீட்டுக்குள்ள தனியா நுழையலாம் அப்படின்னு ஒரு கோபம் வருகிறது. கோபம் வந்தவுடனே மனைவி உணர்றாங்க. மனைவி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து முறையிடுறாங்க. எப்படி முறையிடுறாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த சாலிம் என் வீட்டுக்கு வரப்போ இருக்கிறாரு, ஆனா அவர் வர்றது என் கணவருக்கு பிடிக்கல, ஆனா என்ன செய்யலாம்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அந்த Hadhees ல வருது, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, என்ன சொன்னாங்களா, நீ வந்து சாலிமுக்கு பால் கொடுத்துரு, தாய் மாதிரி ஆயிருவ அப்படின்னாங்களாம். யாருக்கு பால் கொடுக்கணும்? 20 வயசு வாலிபருக்கு, 25 வயசு வாலிபருக்கா? ஒரு பெண்ணு தாயா எப்ப ஆவாங்க? குழந்தைக்கு பால் கொடுத்தாலும் தாயாவாங்க. 20 வயசு 25 வயசு இளைஞனா இருக்கிறாரு, கிட்ட வர்றது அவருக்கு பிடிக்கல, மார்பகத்துல பால் குடிக்க வச்சு அதை விட பிடிக்குமா அவருக்கு? இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க மாட்டார்கள். பால் குடியுடைய வயசை சொன்னார்கள். 2 வயசுக்குள்ள இருந்தா தான் பால் குடி என்று சொன்னார்கள். அதுக்கு மேல குடிச்சால் பால் குடி சட்டம் வராது, தாய் மகன் உறவு ஏற்படாதுன்னு சொன்னார்கள். அப்புறம் இஸ்லாமிய அடிப்படை அல்லாஹ்வும் சொல்றான், வஹம்லுஹு பிசாலுஹு ஃபி ஆமைனி சலாகுன சஹரா, பால் குடித்ததும் கருவறையில் சுமந்ததும் 30 மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒல் வாலிதாத்து யுர்லியூன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி, தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு 2 வருஷம் முழுமையாக பாலூட்டுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். 2 வருஷம் தான் பால் ஊட்டுற சட்டமே தவிர 25 வயசு வாலிபருக்கு ஒரு பொம்பளை பாலை கொடுத்து விட்டு என் புள்ள என்று சொன்னால் இது ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி நாங்க கேட்டோம். நீங்கள் இதை சரி என்று சொன்னால் உங்க உங்க மனைவிமார்கள்ட்ட இப்படி ஒரு இளைஞர் வந்து பால் குடிச்சு மௌனாயிருவான்னு ஒத்துக்குவீங்களா? ஃபத்வா கொடுப்பீங்களா? இந்த காரணத்தை வச்சுதான் சொன்னோம், முஸ்லீம்ல இருந்தாலும் இது நீங்களும் நாங்களும் யாரும் ஃபத்வாவும் கொடுக்க முடியாது, செயல்படுத்தவும் முடியாது, ஒத்துக்கொள்ளவும் முடியாது. அப்ப நீங்க சஹீஹ் என்று சொன்னீர்களே ஆனால் அமல்படுத்தணும், அமல்படுத்தலாம்னு சொல்லுங்க. ஒரு இளைஞன் ஒரு பெண்ணை தனியாக சந்திக்க நினைத்தால் அவர் மார்பகத்தில் பாலை குடிச்சுட்டு அப்புறம் போய் வந்துட்டு இருக்கலாம், ஃபத்வா கொடுத்துருங்க. கொடுக்கலன்னா நீங்க ஏத்துக்கலாம் அர்த்தம். ஏத்துக்கிறாம ஏத்துக்கிட்டேன்னு வாயில சொல்றீங்க, நாங்க ஏத்துக்கிறாம ஏத்துக்கிறேன்னு சொல்றோம். அதே மாதிரி ஆயிஷா நாயகி சொன்னதாக ஒரு Hadhees இருக்கிறது. என்ன Hadhees இருக்கிறது? Hadhees நாங்க ஏத்துக்கிறோம். Quran உக்கு மாற்றமாக 1-2 ஹதீஸ்கள் இருக்கிறது, புகாரில் இருக்கிறது, முஸ்லீம்ல இருக்கிறது. Quran ஆ புகாரியா? புகாரி என்ற மனிதர் ஆய்வு செய்கிறார். அவர் சரி என்று நினைத்து தப்பாக செஞ்சிருக்கலாம், அல்லாஹ்வுடைய கலாமில தப்பே இருக்காது என்கிற அடிப்படையில் சொல்கிறோம். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஹம்சுரல்லாஹி ஹர்ரிம்ன, 5 தடவை பால் கொடுத்தால் தான் தாய் பிள்ளை என்ற உறவு ஏற்படும், ஹராமாகும் என்று Quran ல ஒரு வசனம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாவுற வரைக்கும் இருந்தது. அதுக்கு பின் எடுத்துட்டாங்கிறாங்க. Quran அல்லாஹ் பாதுகாப்பேங்கிறான். ரசூலுல்லாஹ் மௌத்தா போற வரைக்கும் Quran ல ஒரு வசனம் இருந்துச்சான். இந்த சாலிமுடைய Hadhees வந்து சஹீஹ் முஸ்லிம்ல 2637வது Hadhees. அப்ப இந்த இது சொல்றேன், என்னது என்னது முஸ்லிமா 1452வது Hadhees ல வருது. அதாவது Quran ல ஒரு வசனம் இருந்துச்சான். எது வரைக்கும் இருந்துச்சான்? ரசூலுல்லாஹ் மௌத்தா போற வரைக்கும் இருந்துச்சு. அதுக்கு பிறகு அந்த ஆயத்தை சுட்டுட்டாங்கன்னு என்ன அர்த்தம்? Quran பாதுகாக்கப்படலன்னு ஆகுதா இல்லையா? Quran பாதுகாப்பேன் இன்னானஹுல் நஸ்ஸல் திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிஸூன். Quran ஐ நாமே இறக்கிறோம், நாமே பாதுகாப்போம். அல்லாஹ் Quran ல கேரண்டி தர்றான். Quran பாதுகாக்கப்படல, ரசூலுல்லாஹ் மௌத்துக்கு பிறகு ஆயத்தை நீக்கிவிட்டாங்க அப்படின்னு ஒரு நபர் வழியாக அறிவிக்கப்பட்டால் இது ஆயிஷா நாயகி சொல்லி இருக்க மாட்டார்கள். ஆயிஷா நாயகி பேரை பயன்படுத்தி பின்னாடி வர்ற யாரோ ராங்காக தப்பாக சொல்லி இருப்பார்கள், சொன்னதை தப்பா புரிந்திருப்பார்கள், அதை அவங்க எழுதி வைத்திருப்பார்களே தவிர இதை ஏற்றுக்கொண்டால் Quran பொய்யாகுமா இல்லையா? Quran ல ரசூலுல்லாஹ்வுக்கு பிந்தியும் சேர்த்தாங்க நீக்கினாங்கன்னு வருமா இல்லையா?
அதுக்கு கேட்டா புகாரில எல்லாம் ரெண்டு தப்பு இருக்குன்னு சொல்லிட்டீங்க, புகாரி எடுத்து வைக்கலாமா? எல்லாம் தப்புன்னு சொன்னோம். மனிதர் என்ற முறையில இவர் நல்லவர் நினைத்து இவர் சொன்னது புகாரி பதிவு பண்ணியிருப்பாரு, இவர் நல்லவரா இருந்திருக்கும். கேட்டா புகாரி இமாம் அவர்கள் என்ன பண்ணாங்களா, கனவுல கண்டாங்களா? கனவுல கண்டேன்னு புகாரில எழுதிருக்காங்க அவரு. அவர் கனவுல கண்டதாக சொன்னதாக பிந்தி உள்ளவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. புகாரிக்கு மேல எதுக்கு சனது இருக்குதா? ரெண்டு கால் தொழுவாமல் நான் வந்து Hadhees ஐ பதிவு செய்யவில்லை என்று இது சாத்தியம் அப்படி செஞ்சிருப்பாங்களா யாராச்சும்? அது அவர் சொன்னது இல்ல, அவருடைய புகாரியில இல்ல, அவர் பற்றி உள்ள பிந்தி இருந்தவங்களுடைய கதைகளை விரிவுரை அந்த மாதிரி நூல்கள்ல சேர்த்து வச்சிருக்காங்க. அது இல்லைன்னு நாங்க சொல்றோம். செஞ்சாங்க என்ன செய்யல, கனவுல பார்த்தேன்னு சொன்னாங்களா? பார்க்கல. எப்படி பார்த்தேன்னு ரசூலுல்லாஹ்வுடைய Hadhees அழகா வருது புகாரில Hadhees. அதே புகாரி இமாம் புகாரில Hadhees வச்சிருக்கிறாங்க. மர்ரானி ஃபில் மனாமி ஃபசயரானி ஃபில் யக்லத்தி. ஒரு நிமிஷம் இருக்கா?
அன்பு தோழர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்ப எங்களுடைய கேள்வி, அது சரியா இப்படி சொல்லியிருப்பாங்களா? அது தனி சப்ஜெக்டா வைப்போம், விவாதம் செய்வோம். அது நீங்க தவறுன்னு சொல்றீங்க, தவறான செய்தி பதிவு பண்ணிருக்கிறாங்க, எல்லா அறுப்பல வருஷம் சரின்னு சொல்றீங்க. அவங்களுக்கு யாருக்குமே தவறுன்னு தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு அப்படின்னு கூட நாங்க கேட்கல. அந்த தவறை பதிவு செய்தேன்னு சொன்னா மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை பதிவு செய்தவருடைய மற்ற ரிவாயத்துகளை எப்படி ஒப்புக்கொள்றீங்க? அதுதான் எங்களுடைய கேள்வி. இது சரியா இல்லையாங்கிறதல்ல, அது தப்பு, அந்த விஷயம் தப்பு தான். தப்பை எப்படி பதிவு பண்ணலாம்? மார்க்கம் முரண்டு தெரிஞ்சுதானே அப்ப பதிவு பண்ணிருக்கிறாங்க. ஒன்னும் புகாரி மாங்க புரியலன்னு சொல்லுங்க, இல்ல புரிஞ்சிச்சுன்னு சொன்னா மார்க்கத்தை முரணான விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்கன்னு வரும். மார்க்கத்தை முரணான விஷயத்தை பதிவு செய்த ஒரு நபருடைய Hadhees எப்படி ஆதாரமா காட்டலாம் என்பதுதான் எங்கள் கேள்வி. அது விளக்கத்துக்கு நாங்க போல, அது ஒரு தனி சப்ஜெக்டா வச்சு விளக்கலாம், முடியுமா முடியாதா தனி விவாதம் வைப்போம் அதுக்கு. அடுத்ததாக இப்ப உங்க இது வரைக்கும் அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? கட்டிடம் கட்டுவது கூடாது, ஆதாரத்தை கேட்டோம். பள்ளிவாசல் சம்பந்தமா உள்ளதெல்லாம் சொன்னாங்க, அது பள்ளிவாசல் சம்பந்தப்பட்டது அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லிட்டோம். அது தர்காவை குடிக்கான்னு சொன்னோம். மஸ்ஜிதுக்கு அந்த அர்த்தம் இருக்குதான்னு சொன்னா அதை நிரூபிங்கன்னு சொன்னோம், அது சொல்லல. அதே நேரத்துல நீ அவங்க தொடங்குறதுனாலதான் அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தோம், அவங்க சொல்லவே இல்லை. இப்ப நான் எங்கள் நிலைப்பாடு அதன் அடிப்படையில எங்களுக்கு உண்டான ஆதாரத்தை சொல்லிடுறோம். கட்டணம் கட்டலாம் அப்படிங்கறத ஆதாரத்தை அவங்க சொல்லிடுறோம். முதல் முதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரை நான் பார்த்தேன் முசன்னமன், சுஃபியானு தம்மார் சொல்றாங்க, புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு.
நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை நான் பார்த்தேன் உயரமாக. இந்த முசன்னமன் என்பது கூட ஒட்டகத்திமிலை போல உயரம் அப்படிங்கிற மீனிங் கூட அதுக்கு உண்டு. உயரம் தான் அர்த்தம் வைக்கலாம். புகாரியில் இது இருக்குது. இப்போ இவங்க சொல்லுவாங்க சும்மா தான் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு கூட அவங்க சொல்லலாம். ஆனா அவங்க வந்து நிலைப்பாட்டில் என்ன சொன்னாங்க? மணலை குவித்து வைக்கலாம். ஆனா இதுக்கு முன்னாலே எல்லாம் சொல்றது லா ததா திம்சாலன் இல்லா தமஸ்தா வலா கபரன் முஷ்ரிஃபன் இல்லா சவைத்தா அப்படி சொல்லுவாங்க. நீங்க வந்து எங்காவது சிலைகளை கண்டால் அவைகளை விட்டு வைக்காதீங்க, அழிச்சிருங்க. அதுக்கு அடுத்து ஒரு இருக்குது, உயரமான கபர்களை கண்டால் அவங்க அர்த்தம் வைக்கிற அர்த்தம் என்ன? தரமட்டமாக்கிறங்க. நம்ம சொன்னா அந்த அர்த்தம் இல்லை. சவ்வாக்கு அந்த அர்த்தம் கிடையாது. Quran ல சவ்வாங்கிற வார்த்தை பல இடங்களில் இடம்பெற்றிருக்கு. அந்த இடங்களில் ஒரு இடத்திலாவது சவ்வாங்கிற வார்த்தைக்கு தரைமட்டம் அப்படிங்கிற அர்த்தத்தை காண்பிக்க முடியுமா அப்படின்னு நம்ம கேட்கணும். நீங்க காமிங்க, Quran ல சவ்வான வந்திருக்கு தரமட்டம் நீங்க சொல்லுங்கள பார்க்கலாம். சவ்வாக்கு என்ன அர்த்தம் இருக்குது? ஒழுங்குபடுத்துதல், சீர் செய்தல். அப்ப மிக உயரமான கபரை பார்த்தால், ஏன்னா Islam எல்லாத்திலும் நடுநிலை தான். எப்படி தரமட்டமாக்குதல் என்பது வரம்பு மீறுதலோ அதே போலதான் மிக உயரமாக வைத்தாலும் கூட வரம்பு மீறுதல் தான். எதுல நடுநிலைமை வேணும். நபியெல்லாம் சொல்லதான் சொன்னாங்க, மிக உயரமானதை பார்த்தா ஒழுங்குபடுத்துங்க. இப்போ ஒரு ஆளை பார்த்து நீ மூணாவது படியில நில்லு அப்படின்னு நம்ம சொல்றோம். அங்கேருந்து போய் நாலுல போய் நிக்கிறான், அது வரம்பு மீறதான். அங்கிருந்து போய் கீழே ரெண்டுல போய் நின்றான், வரம்பு மீறதான். சொன்னதை செய்யணும். அதான் சொல்லதான் சொன்னாங்க, மிக உயரம்.